ஆற்றலால் நிரம்பியது தான் இந்த உலகம். ஆற்றல்களின் தொகுப்பு தான் இந்த உலகம். இப்போ ஒரு ஆடை இருக்கிறது அப்படின்னம்னா குறுக்கும் நெடுக்குமாக இழைகள் இருப்பது போல இந்த உலகத்தில் ஆற்றல்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கின்றன. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இப்போ நவராத்திரி நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒன்பது நாளும் நாம் என்ன பண்ணுறோம்? அம்பிகையை கொண்டாடி தீர்க்கிறோம், கொண்டாடுகிறோம். ஆண்டில் நான்கு முறை நவராத்திரி வருகிறது. அதில் இப்போ நாம் கொண்டாடக்கூடிய நவராத்திரி இருக்க, இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி, அது எல்லாராலும் எல்லா இடங்களிலும் கொண்டாடப்படுகிறது. கொலு வைப்பது என்பது மிக எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய ஒன்று. எல்லாரும் ஓடி போய் பார்ப்பாங்க. அந்த எல்லா விதமான உருவங்களும் அந்த இடத்துல வந்து நிற்கிறது. அதாவது விலங்குகள்லேருந்து பறவைகள்லேருந்து மனிதர்கள், ஞானியர்கள், தெய்வங்கள் எல்லாவற்றையும் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா தான் இந்த திருவிழா. ஒளி, ஒலி, ஆகாயம், பூமி, நீர் என்ற ஐந்து பூதங்களும் இந்த விழாவிலே கொண்டாடப்படுகின்றன. நம்ம பார்த்தோன்னா தெரியும், எல்லாமே இந்த விழாக்களிலே, அதாவது சக்தியினுடைய தொகுப்பு தான் இந்த விழா. அந்த சக்தியின் வடிவங்களாகத்தான் எல்லாமே இந்த உலகத்திலே தோன்றுகின்றன. அப்படி தோன்றக்கூடிய வடிவங்களை, அப்படி தோன்றக்கூடிய அந்த ஆற்றல் இருக்குல்ல, கடவுளை வந்து நாம் எப்போவுமே மனித உருவத்தில் நாம் வந்து பார்ப்பதை விட அதை ஆற்றலின் வடிவமாக பார்ப்பது அப்படிங்கிறது பக்தியினுடைய உச்சம். ஏன்னா ஒரு உருவத்துக்குள்ளார ஒரு ஆற்றலை அடக்கும்போது அதன் அந்த ஆற்றல் ஒரு எல்லைக்கு உட்பட்டதாக இருக்கிறது. அதை விட மேற்கொண்டு அந்த ஆற்றலால் செயல்பட முடியாது. ஆனால் கடவுள் ஆற்றல் என்பது அப்படிப்பட்டது கிடையாது. அதை எதற்குள்ளாகவும் நம்மால் அடக்கிவிட முடியாது. அது இப்படிப்பட்டது தான் என்பதை உணர்த்தி விட முடியாது. அதனால தான் கடவுளை ஆற்றல்களின் தொகுப்பாக பார்க்க வேண்டுமே தவிர அதை ஒரு வடிவத்துக்குள்ளார கொண்டு போய் பார்க்கும்போது அந்த ஆற்றல் சற்று குறைவாக நம்மால் மதிப்பிடப்படுகிறதோ அப்படின்னு தோன்றும். இந்த ஆற்றலை நம்ம என்ன பண்ணுறோன்னா மூன்று வகையாக பிரிக்கிறோம். அதை தான் கல்வி, செல்வம், வீரம் அப்படிங்கிற அந்த மூன்றையும் நாம் கொண்டு வர்றோம். இந்த கல்வி அப்படிங்கிறது நம்மை நாமே மேலும் மேலும் மேம்படுத்தி கொள்வதற்கான ஒன்று. அது எல்லா வகையான கல்வியும் ஞானமும் இதுக்குள்ளார வந்துடும். ஔவையார் சொல்லுவாங்க, ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ரொம்ப கஷ்டம் அந்த ஞானத்தையும் கல்வியையும் கொண்டு வருவது அப்படிங்கிறது நமக்கு வந்து மிக முயன்று தான் நாம் அதை வந்து கொண்டு வர வேண்டும். அது ஒரு சக்தியாக நமக்கு இருக்கிறது. அந்த கல்வியும் ஞானமும் ஒரு சக்தி. செல்வம் என்பது ஒரு சக்தி. அதை நாம் ஈட்டுதல் வேண்டும். நம்முடைய ஆற்றலை கொண்டு தான் செல்வத்தை ஈட்ட முடியும். அதற்கு தான் அந்த ஆற்றல் சக்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஆற்றலினுடைய தொகுப்பு செல்வமாக மாறுகிறது. அந்த செல்வத்தை எப்படி ஈட்ட வேண்டும் என்றால் பழியில்லாத செல்வமாக ஈட்ட வேண்டும். குற்றமில்லாத செல்வமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களை துன்புறுத்தி ஈட்டக்கூடிய செல்வமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நாம் செல்வத்தை ஈட்ட வேண்டும். மகாலட்சுமியை நாம் வந்து செந்தாமரை பூவிலே வைத்திருக்கிறோம். அப்படின்னா என்ன பொருள்? அந்த தாமரைப்பூ தண்ணீரிலே தான் தோன்றும், ஆடிக்கொண்டே இருக்கும். தண்ணீர் இருக்கும், இல்லாமலும் போகும். குளத்துல தண்ணீர் இருக்கும், இல்லாமலும் போகும். அந்த நேரத்தில் அந்த தன்மைக்கு ஏற்ப அந்த தாமரை பூக்களின் தண்டு உயரும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய உள்ளத்தைக்கு ஏற்ப அந்த கல்வி வளரும். அந்த கல்வி நிலையற்றதாக, அந்த செல்வம் நிலையற்றதாக இருக்கும். அந்த நம்முடைய உழைப்புக்கு ஏற்ப தான் நமக்கு பொருள் கிடைக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் உணர்த்துவதற்காகத்தான் அந்த செந்தாமரை பூவிலே தான் மகாலட்சுமி அமர்ந்திருப்பது அப்படிங்கிறது. அது வந்து நிலையானது கல கிடையாது. ஆனால் கல்வி என்பது நிலையானது அப்படிங்கிறதுனால தான் சரஸ்வதி அந்த கல் பாறையிலே அமர்ந்திருக்கிறதை போல நாம் அமைத்திருக்கிறோம். இந்த வீரம் என்பது சிங்கத்தின் மீது இருக்கக்கூடிய மலைமகள். வீரம் என்ற ஒன்று நமக்கு இருந்தால் தான் வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றிகளையும் நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் வீரமாக அந்த சக்தியை உருவாக்கி வைத்திருக்கிறோம். எல்லா விதமான எதிர்ப்புகளையும் அழிக்கக்கூடிய ஒரு சக்தியாக அது இருக்குது. எதிர்ப்புகள்ங்கிறதும் ஒரு வகையான சக்தி தான். இந்த அரக்கர்கள்லாம் தோன்றுகிறார்களே, அவர்களையெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு சக்தியாகத்தானே மலைமகள் தோற்றம் எடுக்கிறாள், மகிஷாசுரனை அழிக்கிறாள். எத்தனை பேரை அழித்து அவள் வெற்றி கொள்கிறாள் அப்படிங்கிறத உணர்த்தும் விதத்தில் தான் வீரத்துக்கு அதிபதியாக நாம் வந்து மலைமகளை வைத்திருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் நாம் பெண் தெய்வங்களையே ஏன் வைத்திருக்கிறோம் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஆற்றல்களின் வடிவமாக இருப்பது பெண்கள் தான். எந்த இடத்துலையும் ஒரு ஆணை ஈன்றெடுப்பது உட்கொண் ஈன்றெடுப்பது முதற்கொண்டு எல்லா வரை எல்லா இடங்களிலேயும் பெண் சக்தி தான் பெரும் சக்தியாக இருக்கிறது அப்படிங்கிறத உணர்த்தும் விதத்திலையும் பெண்ணை நாம் போற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த நவராத்திரி என்ற ஒரு விழாவை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம், வணங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நவராத்திரியிலே அந்த கொலுப்படிகளிலே வைத்திருக்கக்கூடிய அந்த உருவங்களை எல்லாம் பார்த்தோன்னா ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு அப்படின்னு அந்த அறிவினுடைய தன்மைக்கேற்ப அந்த படிகளிலே பொம்மைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அதையெல்லாம் நாம் பார்க்கும்போது மிக ஒரு அழகான ஒரு திருவிழா தான் இந்த நவராத்திரி. சின்னஞ்சிறு குழந்தைகளை சக்தியின் வடிவமாக நினைத்து சிறு பெண் குழந்தைகளில் இருந்து நன்றாக வயதிலே பெரியவர்கள் வரைக்கும் இந்த சக்தி வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றாக நாம் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த நவராத்திரி அப்படிங்கிறத மிகச்சிற நவம் அப்படின்னா புதியது அப்படிங்கிற ஒரு பொருளையும் நமக்கு கொடுக்கும், ஒன்பதுங்கிற பொருளையும் கொடுக்கும். ஒன்பது அப்படிங்கிறது தான் உயர்ந்த ஒரு எண்ணு. ஒன்றிலே இருந்து தொடங்கி ஒன்பது வரைக்கும் வர்றது உயர்ந்த ஒரு எண்ணு. அந்த மாதிரி உயர்ந்த ஒரு எண்ணாகவும் இந்த ஒன்பது இருக்கிறது. நவம் என்பது புதியதாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதியன புதியன தோன்றிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதையும் உணர்த்தக்கூடியதாக இந்த நவராத்திரி திருவிழா இருக்கிறது. இந்த நவராத்திரி விழாவை எல்லோரும் கொண்டாடி மகிழ வேண்டும். எல்லாரும் அந்த நேரத்தில் இறைவனை ஒரு வரையறைக்கு உட்படுத்தாத மிகப்பெரிய பிரம்மாண்ட ஒரு சக்தியாக அதனை நாம் கருதி அந்த பிரம்மாண்ட சக்தியை நாம் போற்றி வணங்க வேண்டும். எல்லா கோயில்களிலேயும் பெண் தெய்வங்கள் போற்றப்படுவது போல வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் அனைவரையும் போற்றக்கூடிய ஒன்றாக நம்முடைய மனநிலை மாற வேண்டும். விழாக்கள் சிறக்க வேண்டும். வாழ்க வளமுடன். வாழ்க நவராத்திரி நன்னாள் வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.